Praise the Lord children. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆண்டி கூட சூப்பரா இருக்கேன். கர்த்தர் நம்மளோட இருக்கிறதுனால நம்ம என்ன சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கும். சரி, இன்னைக்கு ஆண்டி உங்களுக்காக ஒரு பப்ப ஷோ, ஒரு பைபிள் சம்பவம் எல்லாம் கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? வெரி குட், நம்ம ஆரம்ப ஜெபம் பண்ணுவோம் இல்லையா? இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்ணை டைட்டா மூடிக்கோங்க. இந்த ஒன்றரை கண்ணு அப்புறம் இந்த முக்கா கண்ணெல்லாம் வச்சுக்க கூடாது. நல்லா டைட்டா அழகா கண்ணை மூடி இயேசு சுவாமி கிட்ட உண்மையா ஜெபிக்கணும். ஜெபிக்கலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே ராஜா நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கவிருக்கிறதான பைபிள் சம்பவத்துக்காக வசனத்துக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களோடு பேசுங்கப்பா. நாங்க இந்த நாள்ல என்ன கற்றுக்கொள்ளணும்னு நீர் எங்களுக்கு ஆண்டவரே தெளிவாய் நீங்க ஆண்டவரே பேசி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
என்னங்க, ஏன் ஒரே கோபமா இருக்கீங்க?
இன்னைக்கு ராஜா பக்கத்து நாட்டு தளபதிகள் கூட ஒரு முக்கியமான மீட்டிங். ஆனா அதுக்கு என்ன போவேணும்னு சொல்லிட்டு என்னுடைய அசிஸ்டன்ட் அனுப்பி விட்டாரு.
ஐயோ, நீங்க தானேங்க இந்த நாட்டோட பெரிய சீஃப் ஆபீசர். ஆர்மில நீங்க தானே இருக்கிறதுலே பெரியவங்க. அப்படியே உங்களை அனுப்பாம அந்த அசிஸ்டன்ட் அனுப்பி விட்டாங்க. உங்க ராஜாக்கு உங்க மேல ஏதாவது கோபமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் பாலா போன இந்த குஷ்டரோகம் தான். இந்த குஷ்டரோகத்தால என் சுகம் போச்சு, என் மான மரியாதைலாம் போச்சு. இப்போ என்னுடைய பதவியே போயிடும் போல. நான் என்ன பண்றது? எத்தனையோ டாக்டரை பார்த்துட்டேன், எவ்வளவோ மெடிசனை சாப்பிட்டுட்டேன், கொஞ்சம் கூட குறைஞ்ச மாதிரியே இல்லை, அதிகமாயிட்டே இருக்கு.
நான் ஒண்ணு சொன்னா கோச்சிக்க மாட்டீங்கல்ல?
சொல்லு.
நம்ம வீட்டுல வேலை பார்க்குற அந்த சின்ன பொண்ணு, அந்த சமாரியா நாட்டுல இருந்து நீங்க கூட்டிட்டு வந்தீங்க. அந்த பொண்ணு ஏதோ சொல்றா. எவ்வளவோ டாக்டரை பார்த்துட்டீங்க, அவ சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்களேன்.
சரி, போய் அந்த பொண்ணை வர சொல்லு.
ஆ, ஓகேங்க. Sir, sir.
ஓ, நீதானா?
ஆமா சார்.
ஏதோ சொல்ற நீ ஆமே, சொல்லு.
அது ஒண்ணும் இல்லை சார். நீங்க சமாரியாக்கு போனீங்கன்னா அங்க இஸ்ரவேல்ல நிறைய தீர்க்கதரிசிகள்லாம் இருப்பாங்க. அவங்க சொல்றபடி கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல சுகம் கிடைக்கும். நீங்க படுற கஷ்டத்தை என்னாலே பார்க்க முடியல. நீங்க தயவு செஞ்சு அங்க போய் பாருங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு சுகம் கிடைக்கும் சார்.
சரி, ஏதோ நீ சொல்ற, போய் பார்க்கற. கர்த்தாவே ஸ்தோத்திரம், கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
ஐயா ஐயா.
சொல்லு கேயாசி.
ஐயா, இந்த சீரியா தேசத்துலேருந்து அந்த நாட்டோட பெரிய ஆர்மி ஆஃபீஸரா, அவர் பேரு ஏதோ சொன்னார், என்ன சொன்னாரு?
நாகமான்.
ஆ, நாகமான், நாகமான் உங்களை பார்க்க
வந்திருக்கா, எனக்கு தெரியும். அவனுக்கு குஷ்டரோகம் இருக்கு. அவனை அப்படியே போய் யோர்தான் நதியில 7 தடவை குளிச்சுட்டு போ சொல்லு.
என்னையா கரெக்டாக சொல்லிட்டீங்க.
நான் சொன்னதை செய், போ.
ஆ சரிங்க.
ஓ, என்ன பாய், எங்க உன் தீர்க்கதரிசி எங்க?
அவர்கிட்ட போய் நான் சொன்னேன். அவர் என்ன சொன்னார்னா, உங்களை போய் அப்படியே யோர்தான் நதியில 7 தடவை குளிச்சுட்டு போக சொன்னார்.
அவர் வந்து நான் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? அவர் வெளியே வந்து என் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி என் மேல இருக்க குஷ்டரோகத்தெல்லாம் தொட்டு குணமாக்குவாருன்னு பார்த்தா என்ன போய் குளிச்சுட்டு வர சொன்னாரா? அப்பனா நான் குளிக்காம தான் எனக்கு இந்த நோய் வந்துச்சா? நீ இப்பயே நான் போய் என்ன பண்ற பார்.
எனக்கு எதுவும் தெரியாதுங்க, அவர் சொன்னாதாங்க நான் சொன்னேன்.
யாரங்க
ஐயா உத்தரவு கொடுங்க ஐயா.
என்ன எவ்வளவு அற்பமா நினைச்சிட்டாங்க பாத்தியா? எனக்கு ஏதாவது இலைய கிளைய அரைச்சி என் புண்ணலெல்லாம் பத்தி போடுவாங்கன்னு பார்த்தா யோர்தான் நதியில போய் குளிக்க சொல்றாங்க. இவங்க ஊர் நதியை விட நம்ம ஊர்ல இருக்க நதியெல்லாம் என்ன கேவலமா போயிடுச்சா? இப்பயே நான் மன்னர்கிட்ட சொல்லி இந்த நாட்டு மேல போர் எடுக்கிறப்பார்.
ஐயா, நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களா?
என்ன
ஐயா, அவரு ஏதோ ஒரு பெரிய விஷயத்த செய்ய சொல்லியிருந்தா கண்டிப்பா செஞ்சிருப்பீங்கல்ல. இது சாதாரணமா தண்ணியில முங்கி எந்திரிக்கிறது தானே. இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அதை செஞ்சு பாருங்களேன்.
சரி. ஓ, இதுதான் அந்த யோர்தான் நதியா?
ஆமாம் சார். இப்போ நீங்க இதில் 7 தடவை முங்கி எந்திரிக்கணுமா?
சரி.
1.
என்ன ஏதாவது இம்ப்ரூவ் ஆயிருக்கா?
இல்லை சார், ஆனால் 7 தடவை சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு வாட்டி தானே முங்கியிருக்கீங்க. பார்க்கலாம். 2.
3, 4, 5, 6, 7. ஆ, ஐயோ சார்,
நான் நல்லா ஆயிட்டேன்.
ஆமா சார்.
எனக்கு சுகம் கிடைச்சிடுச்சு, நான் நல்லா ஆயிட்டேன்.
ஆமா சார்.
வின்சன் அண்ணா கூட என்ன பண்ணாங்க, அழகா உங்களுக்கு ஒரு பப்ப ஷோ பண்ணி கொடுத்தாங்க. ஜாலியா என்ஜாய் பண்ணீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம முதல்ல ஒரு வசனத்தை கத்துக்க போறோம். என்ன வசனம் தெரியுமா? நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 27வது வசனம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. அப்படின்னா என்ன? உன்னால ஒரு உதவி செய்ய முடியும் அப்படின்னு இருக்கும்போது அத சரியான நபருக்கு செய்யணும். எல்லாருக்கும் செஞ்சிடக்கூடாது. நன்மை தானே, எல்லாருக்கும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் போய் நன்மை செஞ்சிடக்கூடாது. நீங்கெல்லாம் கண்டிப்பா இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு பப்ப ஷோலாம் பார்த்ததுக்கு அப்புறமா பைபிளை திறந்து 2 ராஜாக்கள் 5வது அதிகாரத்தை நல்லா வாசிச்சு பார்க்கணும். இப்போ ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, இஸ்ரவேல் நாடு தெரியும் இல்லையா? அந்த இஸ்ரவேல் நாட்டுல நிறைய இருப்பாங்க இல்லையா ஜனங்கள் எல்லாம். சீரியா நாடு அப்படிங்கிற நாட்டுல இருந்து இஸ்ரவேல் நாட்டுல ஒரு சின்ன பொண்ணை என்ன பண்ணிட்டாங்க, அழகா புடிச்சிட்டு வந்துட்டாங்க. புடிச்சிட்டு வந்துட்டு அந்த பொண்ணை அடிமையா கொண்டு வந்துட்டாங்க. அந்த பொண்ணுக்கு எவ்வளவு பாவம் இல்ல? அதாவது பெரியவங்க அப்படின்னா கூட கவலைப்பட மாட்டாங்க. சின்ன பொண்ணை என்ன பண்ணிட்டாங்க, அடிமையா கூட்டிட்டு வந்துட்டாங்க. எங்க? இஸ்ரவேல் தேசத்துல இருந்து சீரியா நாட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. அந்த பொண்ணு எவ்வளவு அழுது இருக்கும். அம்மாவை விட்டுட்டு அப்பாவை விட்டுட்டு ஜாலியா தன் கூட டெய்லி விளையாடுற ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் விட்டுட்டு இந்த பொண்ணை மட்டும் தனியா தூக்கிட்டு வந்துட்டாங்களாம் சீரியா நாட்டுல. இந்த சீரியா நாட்டுல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாக்கு ஒரு படைத்தலைவன் இருந்தாராம். அந்த படைத்தலைவன் பேர் என்ன தெரியுமா? நாகமான். அந்த ராஜாக்கு இந்த நாகமான் ரொம்ப பிடிக்குமா. ஏன் அப்படின்னா எல்லாரை விட நாகமான் ரொம்ப பெஸ்டாம். நாகமான் இல்லைன்னா சீரியா தேசத்துல ஒரு பெரிய பாதுகாப்போ ஒரு பெரிய சக்சஸ் ஆன அந்த ஃபைட்லாம் பண்ணுவாங்கல்ல, யுத்தம்லாம் பண்ணுவாங்கல்ல, வார்லாம் நடக்கும் இல்லையா, அதுலலாம் நாகமான் இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது. அப்போ சீரியா ராஜாக்கு நாகமான பிடிக்குமா பிடிக்காதா? கண்டிப்பா பிடிக்கும். இப்போ நம்ம கூட வந்து ஸ்கூல்ல மிஸ் சொல்றதெல்லாம் கேட்குறோம். நீங்க இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் அப்புறம் எல்லாம் போய் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு நல்ல பேர் எடுத்து ஜெயிச்சுட்டு வரீங்க, காம்படிஷன்லாம் ஜெயிச்சுட்டு வரீங்கன்னா அந்த ஸ்கூலுக்கு உங்களை எவ்வளவு பிடிக்கும்.
உங்களுக்காக அந்த ஸ்கூலே சப்போர்ட்டா நிற்கும் இல்லையா? அதே போலதான் இந்த சீரியா ராஜாக்கு நாகமானா ரொம்ப பிடிக்குமா. நாகமானாலதான் நிறைய வெற்றியும் அந்த சீரியா நாடு அடைஞ்சிருக்கான். ஆனா இந்த நாகமான் பயங்கர ஒரு பலசாலியா இருந்தாலும் பாவம், அவர் உடம்பெல்லாம் குஷ்டரோகம். குஷ்டரோகம்னா என்னன்னு நான் போன வார கதையில சொன்னேன். அது எப்படி இருக்கும், அது எவ்வளவு வேதனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த குஷ்டரோக வியாதி இருந்துச்சாம். அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் வெளியில போகும்போது வரும்போதெல்லாம். என்னதான் நல்ல பாடியா ரொம்ப ஒரு பெரிய தைரியசாலியாவும் ஒரு பெரிய ஒரு யுத்த வீரனா இருந்தாலும் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, ஏய் பாரேன் எப்படி ஆள் தான் பெரிய ஆளு, ஆனா இவர் உடம்பெல்லாம் பாரு என்ன பாவம் பண்ணாரோ இப்படிலாம் பேசுவாங்க. இந்த நாகமான் வெளியில எப்படி இருப்பாரு, பயங்கர ஒரு தைரியமான ஆளா இருப்பாரு. ஆனா இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்டு கேட்டு இருதயம் எவ்வளவு காயப்பட்டிருக்கும். என்னடா இது, நான் இவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்து எனக்கு என்ன பிரயோஜனம், என் உடம்பெல்லாம் இப்படி இருக்கே, எனக்கு வேற வழியே இல்லையான்ட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. எத்தனை பேர் வைத்தியம் சொல்லியிருப்பாங்க, நாகமான் நீங்க அந்த டாக்டர் கிட்ட போங்க, இந்த இடத்துக்கு போங்க, இந்த மலைக்கு போங்க, அந்த ஆள் சொல்றபடி கேளுங்க, இந்த சாமியார் சொல்றதை செய்யுங்க, இப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. நாகமான் எல்லாத்தையும் செஞ்சிருப்பார்ல. செஞ்சு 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 அந்த குஷ்டரோகம் போகவே இல்லை. இவ்வளவு சோர்ந்து போயிருப்பாரு பாவம். ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, எத்த தின்னா பித்தம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் தன்னுடைய பிரச்சனைக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சாச்சும் என் பிரச்சனை மாறாதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதே போலதான் இந்த நாகமானும் இருந்திருப்பார். நான் ஒரு சின்ன பொண்ணை இந்த சீரியா நாட்டுக்கு அடிமையா கொண்டு வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பொண்ணு எங்க தெரியுமா வேலை பண்ணிட்டு இருந்தா? நாகமான் வீட்டுலதான் அடிமையா வேலை பண்ணிட்டு இருந்தா. யாருக்கு தெரியுமா? நாகமானுடைய ஒய்ஃப் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. அவங்களுக்கு கிச்சன்ல ஆடு மாடு மேய்க்கிறது எல்லா வேலையிலயும் அந்த பொண்ணு என்ன பண்ணா, பணிவிடை செஞ்சுட்டு இருந்தாளாம். ஒரு நாள் என்ன பண்றா, நாகமான போகும்போது பாக்குறா, வரும்போது பாக்குறா. பாரு, அவ சின்ன பொண்ணு தானே, உங்களை போல சின்ன பொண்ணுதான், ஆனா அவளுக்குள்ள எவ்வளவு ஒரு கருத்து இருந்திருக்கு பாருங்களேன். நாகமானுடைய இருதயத்துல எவ்வளவு கஷ்டம் இருந்திருக்கும். அந்த சின்ன பொண்ணு அதை கவனிச்சிருக்கா. என்ன கவனிச்சிருக்கா? நம்ம எஜமான நல்லா போறாரு, நல்லா வராரு, ஆனா எப்பவுமே ஒரு சோகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கிற மாதிரி இருக்கு, மேல இந்த குஷ்டரோகத்தினால கூட அவர் இப்படி இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பா, யோசிச்சு பார்த்திருப்பா. அப்பதான் இவளுக்கு, அட நம்ம நாட்டுலதான் ஒரு பெரிய தீர்க்கதரிசி இருக்கிறாரே, எலிசா தீர்க்கதரிசி, அவர்கிட்ட எல்லாம் போனா அதெல்லாம் ஒரு வியாதியா அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்றா, அந்த எஜமான் இருக்காங்கல்ல, நாகமானுடைய ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் சொல்றா, எஜமானி எஜமானி, நம்ம ஐயா இருக்கிறார்ல நாகமான், அவர் ஏன் எங்க நாட்டுக்கு போக கூடாது? சமாரியா அப்படிங்கிற இடத்துல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவர்கிட்ட போனா எல்லா வியாதியும் சுகமாயிடும், நீங்க வேணா நம்ம எஜமானா அவரை போய் பார்க்க சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த எஜமாட்டி அம்மா என்ன பண்றாங்க தெரியுமா? இது என்ன அடிமை பெண்ணு, இதுக்கு என்ன தெரியும், இது சின்ன பொண்ணு தானே, இது பேச்செல்லாம் நம்ம கேட்கறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசட்டை பண்ணவே இல்லை. அப்படியாம்மா சொல்ற, உங்க நாட்டுல அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரா, கண்டிப்பா நான் எங்க வீட்டுக்காரர்கிட்ட உடனே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாகம்மானுடைய ஒய்ஃப் என்ன பண்ணாங்க தெரியுமா? நாகம்மான் கிட்ட போய் சொல்றாங்களாம். என்னங்க என்னங்க, அந்த சமாரியா நாட்டுல, அதாவது நம்ம அடிமையா நம்ம வீட்டுல வேலை செய்யறாளே அந்த சின்ன பொண்ணு சொன்னாங்க, அவங்க நாட்டுல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாராம், அந்த தீர்க்கதரிசி கண்டிப்பா உங்களை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா, நீங்க போய் ட்ரை பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாகமானுடைய மனைவி நாகமான் கிட்ட சொன்னாங்களாம். நாகமான் என்ன தெரியுமா பண்ணாரு? ஒரு பெரிய யுத்த வீரன், இந்த சின்ன பொண்ணு சொல்றது ஒய்ஃப் சொல்றதெல்லாம் கேட்பாரா? அட போமா நீ வேற வேற வேலை இல்லை, நாகமானுக்கு எவ்வளவு பேரு தெரியும், பெரிய பெரிய டாக்டர்ஸ் தெரியும், பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருடைய தொடர்பு இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் சொல்லாத வைத்தியமா இந்த சின்ன பொண்ணு சொல்லிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாகமானும் அசட்டை பண்ணவே இல்லை. அப்படியா சொல்றேன், சரி எதையோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், இந்த சின்ன பொண்ணு சொல்றதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, நான் ராஜா கிட்ட சொல்றேன், ராஜா என்ன சொல்றாரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாகமான் என்ன பண்ணாரு, அந்த சீரியா ராஜா கிட்ட போய் சொன்னாராம். ராஜா ராஜா, இஸ்ரவேல் தேசத்துல சமாரியா அப்படிங்கிற இடத்துல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாராம், அங்க போனா நான் குணமாயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல வேலை செய்யற அந்த சின்ன பொண்ணு சொல்றா, நீங்க என்ன சொல்றீங்க ராஜா அப்படின்னு சொன்னோன்னே ராஜாவை என்ன பண்ணாரு தெரியுமா? அதுக்கு என்ன, போயிட்டா போச்சு, நீ ஒன்னும் கவலைப்படாத, நானே இஸ்ரவேல் ராஜாக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறேன், இந்த லெட்டர் எடுத்துன்னு போய் காமி, உன்னை குணப்படுத்திட்டு வாங்க, நீ சந்தோஷமா திரும்பி வான்னு சொல்லிட்டு இந்த சீரியா ராஜா என்ன பண்றாரு, ஒரு லெட்டர் எழுதுறாராம். இதை பார்ப்பா, நான் என்னுடைய படைத்தலைவன் நாகமான உங்க ஊருக்கு அனுப்புறேன், அவனை நீங்க குணப்படுத்தி அனுப்புங்க, அவனுக்கு குஷ்டரோகம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி அனுப்புனாராம். அந்த லெட்டரு இஸ்ரவேல் தேசத்தினுடைய ராஜா கையில போய் கிடைச்சிருக்கு. ராஜா இதை படித்து பாக்குறாராம், படிச்சுட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாராம். இது என்ன இது, குஷ்டரோகியெல்லாம் குணப்படுத்துறதுக்கா நான் இங்க ஆளா இருக்கேன், நான் ஒரு ராஜாவா இருக்கேன், என்னன்னா வம்புக்கு இழுக்கிறாரா இந்த சீரியா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படும் போது எலிசா தீர்க்கதரிசி தானே அந்த ஊர்ல இருக்கிறாரு. அவர் சொன்னாரா, ராஜா நீங்க ஏன் கோவப்படுறீங்க, இஸ்ரவேல் தேசத்துல ஒரு பெரிய தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவரால் குணப்படுத்த முடியும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டோம், வர சொல்லுங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு எலிசா தீர்க்கதரிசி தைரியமா சொல்லி அனுப்புறாராம். அடுத்தபடியா நாகமான் அவங்க வேலைக்காரங்க எல்லாரும் வந்தாங்களாம். வந்ததுக்கு அப்புறமா நேரா எலிசா வீட்டுக்கு வெளியிலேயே நின்றுட்டு இருந்து இந்த விஷயத்த உள்ள சொல்ல சொல்றாங்களாம். எலிசா என்ன பண்ணணும்? வெளியில வந்து அந்த நாகமானம் பார்க்கணும் இல்லையா? எலிசா வரவே இல்லை. எலிசா என்ன பண்ணார் தெரியுமா? அவர்கிட்ட இருக்கிற வேலையாட்கள் இருப்பாங்கல்ல, பா நீ போய் வெளியில நாகமான் ஒரு படைத்தலைவன் வந்திருக்கான், அவர்கிட்ட போய் சொல்லுங்க, யோர்தான்ல 7 தடவை முக்கி எழும்ப சொல்லுங்க, அவருடைய சரீரம் எல்லாம் மாறும், மாம்சம் எல்லாம் மாறி எல்லாம் ஹீல் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொன்னாராம். நாகமான் வெளில வெயிட் பண்றாராம். எலிசா வருவார், யார் இந்த தீர்க்கதரிசி பார்க்கலாம் வெயிட் பண்ணா ஒரு வேலைக்காரன் வரான் வெளியில. நாகமானுக்கு எவ்வளவு கோவம் வரும். நாகமான் சீரியால இருந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு வரணும்னா கிட்டத்தட்ட 3.5 மாசம், 3.5 மாசம் பிரயாணம் பண்ணாதான் சீரியா நாட்டுல இருந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு வர முடியும். இப்போ 3.5 மாசம் ஒரு படைத்தலைவன் வரான்னா அவனை என்ன பண்ணணும்? அட்லீஸ்ட் வெளியிலயாவது வந்து வர வைக்கணுமா இல்லையா? வாங்க, நீங்க தான் படைத்தலைவனா, 3.5 மாசம் கழிச்சு வரீங்க வாங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். எலிசா தீர்க்கதரிசி அப்படிலாம் சொல்லவே இல்லை, வெளியிலயே வரல. இந்த நாகமானுக்கு செம்ம ஆத்திரம், பயங்கர கோவம். அப்படியே கோச்சிக்கிட்டு என்ன பண்ணிட்டாரு, அப்படியே வெளில கொஞ்சம் தூரத்துல வந்து அப்படியே நின்றுட்டாராம். உடனே அவங்க வேலைக்காரங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? கூட வந்தாங்களே அவங்க சொன்னாங்களா, ஐயா எஜமானே, ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? இந்த எலிசா தீர்க்கதரிசி ஒரு பெரிய வேலையை சொல்லியிருந்தா நீங்க செஞ்சிருப்பீங்க தானே, அப்போ சின்ன வேலையை தானே சொல்லியிருக்காங்க, செஞ்சுதான் பாருங்களேன், 7 தடவை முக்கிதான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரன் இந்த நாகமான் கிட்ட சொன்னானாம். சரி, நாகமானும் இந்த வேலைக்காரன் சொல்றதும் கரெக்ட் தானே, ஒரு பெரிய வேலையை சொல்லியிருந்தா நான் செஞ்சிருப்பேன், சரி சின்ன வேலை தானே சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு அந்த யோர்தான் நதியில முக்கறாராம், வெள்ள வராராம், அப்படியே இருக்கும். திருப்பி 2வது தடவை முக்கறாராம், அப்படியே இருக்கும். திருப்பி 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 முக்கி 6 தடவை முக்கியம் என்ன ஆகல, குணமே ஆகல. ஆனா எலிசா தீர்க்கதரிசி எத்தனை முறை முக்க சொன்னாங்க? 7 முறை இல்லையா? 7வது முறை முக்கி எழும்புனாராம். எழும்புனா செம்ம ஆச்சரியம். பார்த்தா உடம்பு ஃபுல்லா பிறந்த குழந்தை எவ்வளவு அழகா இருக்கும், பல பல பலன்னு அந்த மாதிரி இந்த நாகமான் படைத்தலைவன். அவனை பார்த்த வேலைக்காரங்கெல்லாம், ஐயோ எஜமானே பாத்தீங்களா, உங்க கைய பாருங்க, உங்க முகம் எல்லாம் எவ்வளவு அழகாயிடுச்சு தெரியுமா, ஒரு இடத்துல கூட அந்த குஷ்டரோகமே இல்லை, நீங்க குணமாயிட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே நாகமானுக்கு செம்ம சந்தோஷம்.
நம்ம சந்தோஷத்தோட வரும்போது குஷ்டரோகியா வந்தாங்க, போகும்போது நல்லா சுகமாக்கப்பட்டு குணமாக்கப்பட்டு நல்லா அழகா திரும்பி போனாங்களாம். சரி, நாகமான் இப்படி குணமாவதுக்கு காரணமா இருந்தது யாரு? அந்த சின்ன பொண்ணு. அந்த பொண்ணு மனசுல மட்டும் ஒரு கோவம் வருதுன்னு வச்சுக்கோங்க. என்னையா நீங்க அடிமையா கொண்டு வந்தீங்க, எங்க அம்மா எங்க அப்பாவெல்லாம் விட்டு பிரிச்சு என்னை இங்க கொண்டு வந்துட்டீங்கல்ல, அதனால்தான் எங்க ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, உனக்கு குஷ்டரோகத்தை கொடுத்திருக்காரு, நல்லா அனுபவி, உனக்கு இல்ல உன் ஒய்ஃபுக்கு, உன் பிள்ளைங்களுக்கு, உன் வேலைக்காரங்க வேலைக்காரிங்க எல்லாருக்குமே இந்த குஷ்டரோகம் வரட்டும், நான் இன்னும் நல்லா ஜெபம் பண்றேன் ஏசப்பா, என்னை வந்து இஸ்ரவேல் தேசத்துல இருந்து எங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து என்னை பிரிச்சு கொண்டு வந்துட்டாங்க, இவங்களுக்கு நியாயம் செய்யுங்க, நல்லா உடம்பு ஃபுல்லா குஷ்டரோகம் வரட்டும் அப்படின்னு நினைச்சாளா? பாருங்க, இல்லவே இல்லையே. பாருங்க, அந்த சின்ன பொண்ணா இருந்தாலும் அவளுக்குள்ள எவ்வளவு ஒரு பரந்த மனப்பான்மை. அவளுக்கு நன்மை செய்தா, அதாவது இஸ்ரவேல் தேசத்துக்கு அனுப்புனா கண்டிப்பா நாகமானுக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்து அதை சரியான நேரத்துல சரியான நபருக்கு செஞ்சாலா இல்லையா? இதனால என்னாச்சு தெரியுமா? ஆண்டவரே அறியாத அந்த நாகமான் சொன்னாராம், இப்படிப்பட்ட ஒரு தெய்வம் எங்கேயுமே இல்லை, நான் இனிமேல் இவரைதான் ஆராதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எலியா தீர்க்கதரிசியை பார்த்துட்டு திரும்பி வந்தாராம். ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படுறதுக்கு ஆண்டவர் பெரிய பெரிய ஊழியக்காரங்களை தான் எடுத்து பயன்படுத்துவாரு, பெரிய பெரிய ஆட்களை தான் பயன்படுத்துவாருன்னு நம்ம நினைக்க கூடாது. உங்களை கூட எடுத்து பயன்படுத்துவார். நீங்க நினைக்கலாம், நான் சின்ன பொண்ணு, நான் சின்ன பையன், என்ன எப்படி ஆண்டவர் பயன்படுத்த முடியும்? நீ சொல்ற ஒரு வார்த்தை, நீ ஆண்டவரை பத்தி பேசுகிற ஒரு வார்த்தை பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். உன்னால நன்மை செய்ய முடியும் அப்படின்னா அதை நீ செய்யக்கூடியவர்களுக்கு செய்யணும், எல்லாருக்கும் செஞ்சிடக்கூடாது. யாருக்கு செஞ்சா அது சரியா இருக்குமோ, அதனால ஆண்டவர் நாம மகிமைப்படுமோ, அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், தவறாம நன்மை செய்யணும். இனிமே உங்க வாழ்க்கையில நன்மை செய்வீங்களா? நன்மைனா என்ன ஆண்டி, நானே குட்டி, நானே சின்னது, எங்க அப்பா அம்மா தான் என்ன படிக்க வைக்கிறாங்க, நான் என்ன நன்மை செய்ய முடியும்? உன்னால முடிஞ்ச நன்மைகளை நீ என்ன பண்ணலாம், செய்யலாம். யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு அதுக்கேற்ற தருணங்களை உண்டாக்கி தருவார். அந்த தருணங்களை மிஸ் பண்ணாதீங்க. உங்களால இயன்ற மட்டும் அந்த நன்மை எனக்கு ஆண்டவரே, நான் இன்னைக்கு யாருக்கு நன்மை செய்ய போறேன், நான் எப்படி மத்தவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க போறேன், என்ன நீங்க நன்மை செய்யறதுக்கு தெரிஞ்சிருக்கிறீங்களா, நான் செய்யட்டுமா அப்படின்னு நீங்க காத்துக்கிட்டு இருக்கணும். அது சின்ன ஒரு உதவியா கூட இருக்கும். ஒரு பாட்டி கிராஸ் பண்ணும்போது நீங்க என்ன பண்ணலாம், பாட்டி வாங்க, அவங்களுடைய பேக்கை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க கையை பிடிச்சு கிராஸ் பண்ணி விடலாம்.
உங்க கிளாஸ்ல மற்ற பிள்ளைங்களுக்கு புரியலன்னா மற்றவங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம், சொல்லி கொடுக்கலாம். ஒருத்தவங்க சாப்பாடு எடுத்துட்டு வரலன்னா அவங்க ஃபுட்டை ஷேர் பண்ணலாம். அம்மா அப்பாவுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் செய்யலாம், கீழ்ப்படியலாம். இப்படி நிறைய காரியங்களை நீங்க மற்றவர்களுக்காக நன்மை செய்தீங்கன்னா அதனால ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு இல்லையா? சரி, நம்ம கடைசி ஜெபம் பண்ணிடலாமா? அன்புள்ள ஏசப்பா, ஆண்டவரே, இந்த நாளிலே அப்பா நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. ஆண்டவரே இயேசுவே ராஜா, எங்க வாழ்க்கையில கூட நாங்க நிறைய பேருக்கு நன்மை செய்யணும் ஆண்டவரே. அதுக்காக நாங்க எல்லாருக்கும் ஆண்டவரே நன்மை செய்யறேங்கிற பேர்ல அப்பா நாங்க ஏதாவது தீங்குல மாட்டிக்க கூடாது ராஜா. நாங்க செய்ய வேண்டியவர்களுக்கு ஆண்டவரே அந்த நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு பாத்திரவான்களுக்கு நாங்கள் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அதே வேளையில ஆண்டவரே ஞானத்தை கொடுங்கப்பா. இதோ ராஜா, அநேக பிள்ளைங்க எக்ஸாம் எழுத போறாங்கப்பா, அவங்களுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுங்கப்பா. நல்ல ஞாபக சக்தியை கொடுங்க, நல்ல குடும்ப சூழ்நிலைகளை தாங்க, ஆரோக்கியத்தை தாங்க. எந்தெந்த பிள்ளைங்கள்லாம் ஆண்டவரே எக்ஸாம் வரைக்கும் இன்னும் ஃபீஸ் கட்ட முடியாம கஷ்டப்படுறாங்களோ ஆண்டவரே கர்த்தாவே, அநேகம் பேரை ஐஸ்வர்யவான்களாய் வைத்திருக்கிறீரே, அவங்களையெல்லாம் எழுப்பி ஆண்டவரே இப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதற்கு நீங்க கிருபை செய்யுங்கப்பா. உங்களுடைய வல்ல கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உங்களுடைய நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறேன், ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் நல்ல ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.